Hi friends, welcome to Vela's cooking. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தக்காளி சட்னிங்க. தக்காளி சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு புது வகையான டிப்பு சொல்லித்தரேங்க. இது பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸிங்க. சட்டுன்னு 5 நிமிஷத்தில் அந்த சட்னி ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து உளுந்தம்பருப்பு போட்டுக்கிறோங்க. ஒரு 6 வரமிளகா போட்டுக்கலாங்க. இது ரெண்டையும் எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது கலர் வந்து சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கலாங்க. இது நல்லா வந்து கோல்டன் ஃப்ரை கலர் வரணும். இப்போ நம்ம கலர் லைட்டாக மாறிடுச்சுங்க இந்த அளவுக்கு. இப்போது நம்ம வந்து ஒரு 6 பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. 6-7 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ சின்ன வெங்காயம் ஒரு 20-25 பல் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா எண்ணெயில் வதக்கிடலாங்க. எண்ணெய் பத்தலைன்னா இப்போ ஊற்றிக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வந்து இது ஒரு அரைவாசிக்கு வதங்கணுங்க. வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். அந்த அளவுக்கு நீங்கள் வதக்கி விடுங்க. இப்போது உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு வதங்கிட கொஞ்சம் நல்லா வந்துடும். இப்போ அரைவாசிக்கு வதங்கிருச்சுங்க. இப்போது நம்ம தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி வந்து ஒரு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை. அதுக்கு முன்னாடி தக்காளி நான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேங்க. ஒரு 6-7 தக்காளி கூட இருக்குங்க. இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நீங்கள் கம்மியாக செய்கிறீங்கன்னா தக்காளி கம்மி பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து நல்லா எண்ணெயில் வதக்கிடணுங்க. இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி. இதை வந்து நம்ம ஆற விட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஆறிடுச்சு, நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இந்த சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. இட்லி தோசைக்கு சப்பாத்திக்கும் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. பணியாரத்துக்கு இட்லி தோசை பணியாரம் சப்பாத்தி எல்லாத்துக்கும் இது நல்லாயிருக்கும். இப்போ இந்த தக்காளி சட்னியை வந்து லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ இந்த கடாய் தாளிக்கிறதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்போ எண்ணெய் காஞ்சோடனே நம்ம கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சி வரட்டும். கடுகு உளுந்தம் பருப்பும் போட்டோம். நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்திக்கிட்டோம். இப்போ சட்னி எடுத்து கொட்டிக்கலாங்க. அவ்வளோதான். இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆல்ரெடி நம்ம வெங்காய தக்காளி வதங்கி இருக்கிறதுனால இது தேவையில்லை, ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். சூப்பரான தக்காளி சட்னி ரெடிங்க.